என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டேன் இதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சைகள் இந்தியாவில் இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது பேச வேண்டிய விஷயம் என்ன படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் இருப்பவருக்கு அன்றாட வாழ்க்கையில் இருக்கும் சிரமங்கள் நிர்வாக சிரமங்கள் போக்குவரத்து சிரமங்கள் இதை பற்றியெல்லாம் பேசுவது கிடையாது இதை விட்டு சரித்திர சித்தாந்தங்களுக்கு இடையில் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் இல்லை முரண்பாடுகளை இப்பொழுது போய் விவாதிப்பதில் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பிரோஜனமும் கிடையாது அதனால் ஐடியாலாஜிக்கல் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் டிஃப்ரென்சஸ் நீட் நாட் பி திஸ் கிரேட் லென்த் தான் என்னுடைய வியூ இது தேவையற்ற சர்ச்செக்ட் யாருடைய எல்லாருடைய எல்லா பெரிய சிந்தனையாளர்களும் ஒரு கடந்த கால சிந்தனையாளர்கள் முரண்பாடுகள் இருக்கும் யாருக்கும் முரண்பாடே இல்லாத வாழ்க்கை இருக்காது அவருடைய சிந்தனை அவருடைய பேச்சு அவருடைய எழுத்துல முரண்பாடு இருக்குது அதை வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக ஒரு ரிசர்ச்சுக்காக வச்சுக்கலாமோ இல்லையே அதே ஒரு மைய பிரச்சனையாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அரசியல் மேடையில் பேசுவது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையா இன்னைக்கு பேச வேண்டிய விஷயம் அவ்வளவு இருக்குது இன்னைக்கு வந்து தமிழ்நாடுடைய மின்வாரியத்துக்கு இருக்கு கடன் சுமை பெரிய கடன் சுமை அதை குறைப்பதற்கு யாரும் ஒரு வழி சொல்கிற மாதிரி விவாதம் நடத்துறதில்லை இங்கே படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பது கிடையாது சைனாவில் வந்து புதுசாக ஒரு ஏஐ டூல் வந்திருக்கு அதனாலயே உலக பங்கு பங்கு சந்தையில் மறக்க பெரிய கம்பெனியோட பங்கு எல்லாம் குறைஞ்சிருக்கு அதனால வேலை வாய்ப்பு நிறையா பேருக்கு போய்டும்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி விஞ்ஞான ரீதியாக பல மாற்றங்கள் இந்த உலகத்தில் வரும் பொழுது வேலைவாய்ப்பை எப்படி உருவாக்குவது அன்றாட வாழ்க்கையில் நடுத்தர மக்கள் சாதாரண மக்கள் படுற கஷ்டத்தை எல்லாத்தையும் முன்னிறுத்தி பேசுவது இன்றைக்கி நான் பேசினேன் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்வர்களுக்கு சம்பளம் கொடுக்கல அதை பற்றி பேசுகிறது இன்னைக்கு கேரசின் வந்து ஒரு ஒரு ரேஷன் கடையிலையும் நூறு எவ்வளோ கொடுக்குறாங்க ரொம்ப கம்மியான அளவு தான் கொடுக்குறாங்க அதை ஏன் இன்னும் தமிழ்நாட்டுக்குன்னா அதிகம் வரல என்ற பிரச்சனைகளை பேசுது இந்த மாதிரி அன்றாட பிரச்சனைகள் பொருளாதார ரீதியான இருக்கும் சவால்களை பற்றி பேசாமல் இந்த சித்தாந்த விவாதங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையே அற்ற விவாதம் எடுபடாது இதெல்லாம் வந்து உங்கள் நியூஸ் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடுறதுனால சோஷியல் மீடியா இருக்கிறதுனால இது ஃபுல்ஃபில் ஆகுது ஒழிய நீங்கள் கீழே நீங்கள் போனீங்கன்னா மக்களை நேரடியாக சந்தித்தால் இதை யாரும் சொல்லலையே நீங்கள் காலையில இருந்து நான் வந்து ஒரு ஒரு ஐநூறு பேரையாவது நேரில் சந்திச்சிருப்பேன் சாதாரண மக்களை சந்திச்சிருப்பேன் யாருமே என்கிட்ட வந்து இவர் வந்து பெரியாரை பற்றி இப்படி சொன்னார் இவர் வந்து திருவள்ளுவருக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாரு இவர் வந்து அவரோட ஃபோட்டோ எடுத்திருந்தாரு உண்மையாக பொய்யான்னு கேட்கலையே என்கிட்ட என்ன கேட்டாங்க எங்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு இருக்கல எங்களுக்கு என்ன பணம் வாங்கி சேரல எங்களுக்கு வந்து ரேஷன் க கடையில் வந்து கெரசின் கொடுக்கல எங்களுக்கு வந்து என் படிச்ச பையனுக்கு வேலை கிடைக்கல இந்த பிரச்சனையை தானே பேசுறாங்க இதைத்தான் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அரசியல் மேடையில் நாம் பேச வேண்டிய விஷயம் வந்து ஒரு கிராமத்திலயும் சில சமயங்கள்ல இந்த சமுதாய ரீதியான பிரச்சனைகள் இருக்கு முதலமைச்சரா வரலன்னா ஒரு கட்சிக்கு தலைவரா வந்து அந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர் ஆயிடலாம் அவ்வளவுதான் அதுல வந்து அதுதான் வழி வேறு வழியே கிடையாது கட்சிக்கு தலைவராக வேண்டும் அந்த கட்சி ஆட்சி மெஜாரிட்டி சீட்டு ஜெயிக்கணும் அந்த சீட்டு கட்சி வந்து மெஜாரிட்டி சீட்டு ஜெயிச்சுட்டாங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்சி தலைவர் ஆயிடுவார் இதனால சமுதாய ரீதியாக யாரையுமே தமிழ்நாட்டு முதலமைச்சராக நிராகரிக்கிறார்கள் என்ற வாதத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது கண்டிப்பாக சில பஞ்சாயத்துகளில் அந்த அந்த புறக்கணிப்பு இருக்குது என்றதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அந்த புறக்கணிப்பெல்லாம் போக வேண்டும் என்றால் பொருளாதார ரீதியாக தான் போக முடியும் சமுதாய ரீதியாக என்ன மாற்றம் வர வேண்டும் என்றாலும் பொருளாதார வளர்ச்சி எல்லா மக்களுக்கும் வந்துருச்சுன்னா போக போக இந்த இந்த சமுதாய வேறுபாடுகளும் போய்விடும் என்பதுதான் என்னுடைய கருத்து தெரியல ஒரு இன்வெஸ்டிகேஷன் நமக்கு நமக்கு பிடிக்காத ஒரு ஒரு லைன்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் போச்சுன்னா இன்னொரு லைன் வேணும்னு சொல்றாங்க அது நீதிமன்றத்துல தான் போய் ஒரு வாதாடும் இந்த சிபிசிஐடியோடைய இன்வெஸ்டிகேஷன் வந்து இப்போ எந்த வகையில இன்னும் இன்னடிக்குவேட் அப்படின்றத வேணா அவர் நீதிமன்றத்துல தான் இன்னொன்னு கேட்கணுமே தவிர இது வந்து அது அது அவருடைய விருப்பு தான் அவர் மேலே நான் பெரிய மரியாதை வச்சுருக்கேன் அவர் நல்ல சிந்தனையாளர் எனக்கு நல்ல பழகக்கூடியவர் தான் அவருக்கு இதில் வந்து கான்ஃபிடன்ஸ் இல்லாட்டி என்ன காரணத்துக்காக கான்ஃபிடன்ஸ் இல்லை என்பதை நீதிமன்றத்தின் மூலமாக தான் அவர் வந்து அது பெற்று பெற வேண்டும் எனக்கு உண்மையாகவே அது நடந்தது வந்து ரொம்ப ஒரு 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 வேதையான விஷயம்தான் அது எனக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடையாது நான் பத்திரிகையில் படிக்கிற தவிர எனக்கு நேரடியாக எந்த விதமான எனக்கு எந்த ஆதாரமோ எந்த தகவலோ எனக்கு கிடையாது ஆனால் இவ்வளவு நாளாக அந்த ஊரில் நடந்தது ஒரு குற்றவாளிகளை தான் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது ஒரு வியப்பாக தான் எனக்கு முடியும் அது நான் எனக்கு தெரியல எனக்கு வந்து அந்த அந்த இன்வெஸ்டிகேஷன் சரியாக நடக்கலன்ற ஆதாரம் வேற யாருக்காக இருந்தால் அதை வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு மேலே அதை சமர்ப்பித்து இதற்கு மேலே இன்னொரு இன்வெஸ்டிகேஷன் வேற ஒரு அமைப்பின் மூலமாக கேட்பது அவரோட உரிமை இதெல்லாம் தேவையற்ற சர்ச்சைகள் யார் எந்த கோவில் என்ன சாமி இருக்கு எந்த என்ன சாப்பிட்றது இப்போ கூட படித்தேன் சத்தீஸ்கரில் ஒருத்தர் வந்து மதம் மாறி இருக்காரு மதம் மாறினதுனால அவர் வந்து அந்த மயானத்தில் அவரை வந்து அடக்கம் பண்ண முடியாது கார மயானத்துக்கு எடுத்துகிட்டு இதெல்லாம் வந்து ஒரு தனி நம்பி தனி மனிதரோட நம்பிக்கைகள் மத பழக்கங்கள் இதெல்லாமே தான் சர்ச்சையாகுது எதை எதை பத்தி பேசணுமோ அதை பத்தி பேசலை அவன் வந்து சைனாவில் புதுசாக ஏஐ டூல் உருவாக்கி உலகத்தையே உருக்கிட்டு கிடக்கிறான் நம்ம என்ன வந்து மலை மேலே போய் நம்ம வந்து இந்த சாமி இருக்கா அந்த சாமி இருக்கா ரெண்டு சாமி இருந்தாலும் சரி சாமி இருந்தாலும் சரி அப்படின்னு பார்த்துட்டு போகாமல் நம்மளுடைய அரசியல் விவாதம் மேடையே எனக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது இந்த போகிற திசை எனக்கு பெரிய வருத்தம் அளிக்கிறது ஒரு இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு ஒரு வல்லரசாக வேண்டு வேண்டும் என்று விரும்புகின்ற நாட்டுக்கு தேவையில்லாத விவாதங்கள் தான் இங்கே நடக்கிறது இல்லையா ஒரு விஞ்ஞான ரீதியாக அறிவுப்பூர்வமாக பொருளாதார ரீதியாக விவாதங்கள் நடக்காமல் இருப்பது எனக்கு வேதனை அளிக்குது. ஜேபிசில அப்பிரோவல் வந்தா இல்ல பண்ணிருக்காங்கன்னா நிறைய டிசன்ட் நோட் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க நான் இந்த ரிப்போர்ட்ட நான் படிக்கல. பாராளுமன்றத்துல தான் அதை வந்து சமர்ப்பிப்பாங்க. அது தெரியாது எனக்கு தெரியாது. என்னென்ன என்ன டிசன்ட் நோட்னா ரிப்போர்ட்ட என்ன நான் படிக்கல. ரிப்போர்ட்டல டிசன்ட் நோட் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். என்னத்தை வந்து அவங்க பார்லிமெண்ட்டில் வந்து ஜேபிசி நோட்டை எப்படி அவங்க வந்து சப்மிட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும் ரிப்போர்ட்டை அதுக்கப்புறம் அவங்களுடைய அவங்களுடைய டிராஃப்ட் லெஜிஸ்லேஷனை வந்து மாற்றுறாங்களா இந்த ரிப்போர்ட்டுக்கு ஏற்றாப்பில் மாற்றி ஒரு லா டேபிள் பண்ணுறாங்களா இல்லை பழைய மாதிரியே டேபிள் பண்ணுறாங்களான்னு பார்லிமெண்ட்டுக்கு போய் தான் தெரியும் ஆனா இது வந்து ஒரு சீர்திருத்தம் தேவை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் பிஜேபியோட உள்நோக்கம் இது இருக்குது அவரோட உள்நோக்கம் என்னவென்றால் இந்த ஒரு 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 குறிப்பிட்ட போக்குவரத்தில் அவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் தலையிட வேண்டும் என்பது இவர்கள் அதுதான் அந்த உள்நோக்கம் எல்லாம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் காமன் சிவில் கோடு வந்து வரவே வர முடியாதுங்க காமன் சிவில் கோடை ஒத்துக்கவே முடியாது பல இடத்துல நீங்கள் காமன் சிவில் கோடுன்றது எல்லாம் சும்மா மேலோட்டமாக சொல்லலாம் ஒழியே ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது ஒரு ஊரில் இருக்கிற பழக்க வழக்கம் இன்னொரு ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படாது நம்ம ஊரில் வந்து அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற வழக்கம் இருக்குது அது வந்து இப்போ ருபீட்டட் மேஜேஜஸ் லிஸ்ட்டில் இந்த காமன் சிவில் கோடில் இங்கே உத்தராகண்டில் போட்டிருக்கிற காமன் சிவில் கோடில் நீங்கள் வந்து உங்கள் அக்காவுடைய பொண்ணை நீங்கள் திருமணம் பண்ணுறது தடை செய்யப்பட்ட உறவுகளில் வரும் அதே மாதிரி இந்த மாதிரி அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணுறது மாமா பொண்ணை பையனை கல்யாணம் பண்ணுறது அவங்க தடை பெற்ற உறவுகளில் வரும் அதனால் இந்தியா முழுக்க ஒரு காமன் சிவில் கோடை கொண்டே வர முடியாது இது காமன் சிவில் கோட் கொண்டு வரணும்னா இண்டு அன்டிவைடெட் ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது நான் எங்கள் அப்பா எங்கள் ஐயா எல்லாம் நாங்கள் இந்து அன்புவாடி ஃபேமிலின்னு ஒரு எங்களுக்கு இந்துக்களுக்குன்னே ஒரு தனியாக ஒரு டாக்ஸில் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது அதை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்களா இவங்க பிஜேபியோட எண்ணம் என்னவென்றால் சில மத குறிப்பாக சிறுபான்மை மதத்தினுடைய பழக்க வழக்கங்களை தலையிட வேண்டும் என்பதற்காக காமன் செவன் கூட கொண்டு வர்றாங்க ஆனால் பெரும்பான்மையான என்ன என்னையும் உட்பட்ட இந்து மதத்திலேயுமே பல வேறுபாடுகள் இருக்கிறது பழக்க வழக்கங்கள் வேறுபாடு இருக்கிறது சில சமுதாயங்களில் விவாகரத்து இந்து சமுதாயத்திலே விவாகரத்துக்கு வெவ்வேறு முறைகள் இருக்குது அதை அதனால் சில ஊர்ல எல்லாம் பேசி முடிக்கிற விவகாரம் இருக்கு அது இந்த கல்யாண செலவை கொடுத்துட்டா விவாகரத்தை ஆனதுன்னு இப்போ ஏற்றுக்கிற நிலையும் சில ஊரில் இருக்குது கஸ்டம் ஓவர் ரைட்ஸ் அதாவது ஒரு ஊரில் ஒரு வழக்கம் இருந்ததுன்னா அது சில சமயங்களில் அது சட்டத்துக்கு மேலே அது வரும் அதான் அந்த காமன் சிவில் கோட் அவ்வளோ ஈஸி கிடையாது ஒரு டிராஃப்ட் காமன் சிவில் கோடை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்தியா முழுக்க காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காமன் சிவில் கோட் டிராஃப்டை இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை என்னை பொறுத்த வரைக்கும் அதை அத்தகைய காமன்ஸுவில் கூட யாராலையும் தீ பூர்த்தி செய்ய முடியாது நான் சொல்லணேன் இதில் தான் நம்மளுடைய சிந்தனை போகுதே தவிர நம்ம வந்து விஞ்ஞான ரீதியாக மற்ற நாடுகள் போகிற திசை வேறு நம்ம இன்னும் இதை பற்றி பேசிக்கிட்டு மத நம்பிக்கை இவர் வந்து யார் என்ன உணவு உண்கிறா யார் என்ன உடை உடுத்திருக்கிறா யார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்ற சர்ச்சையிலே மாட்டிட்டு இருக்க முடியும் இன்றைக்கி நிகழ்கால அரசியல் இன்றைக்கு நிகழ்கால பொருளாதாரம் இன்றைக்கு நிகழ்கால விஞ்ஞானத்தை கைவிட்டு விட்டு வேடிக்கை பார்த்துக்கின்ற நாடாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பது எனக்கு வேதனை அளிக்கிறது இந்த கொலை கண்டிப்பாக விசாரணை செய்ய வேண்டும் அதற்கு வந்து நியாயமான விசாரணை நடத்தி இது பார்க்க வேண்டும் இது வந்து பல இடத்துல முன்னாடியே இது வந்து முதல் முறையாக நடக்கல எப்போ பார்த்தாலும் இந்த மண் அழுறது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அதில் வந்து ஒரு டெஃபினட்டாக ஒரு அண்டர் கிரவுண்டு மாஃபியா வந்து செயல்படுகிறது என்பதில் வந்து யாருக்கும் சந்தேகம் வேண்டாம் அது எதுவும் இந்த ஆட்சியில் மட்டும் நடக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன் காலங்காலமாக தமிழ்நாட்டில் நடக்குது அதுக்கு எதிர்த்து யார் குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு ஒரு மிஸ்டீரியஸ் டெத்து ஒரு குக்கோலா அந்த மாதிரி வருகிறது இதற்கு வந்து காவல்துறை வந்து பொறுப்பேற்க வேண்டும் கடு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசாங்கமும் விழிக்க வேண்டும் இந்த மா இந்த இந்த ஒரு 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 எ எல்லா அரசாங்கத்திலையும் நடக்குது இந்த அரசாங்கத்தில் மட்டும் நடக்குது நான் சொல்ல மாட்டேன் இது காலங்காலமாக தமிழ்நாடு இருக்கு அது ஒரு பெரிய அரசியல் ஒரு பெரிய பொருளாதார சக்தியை வைத்து அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் அதை வந்து இரும்பு கரங்கள் கூட அடக்க வேண்டியது அரசாங்கத்துறை கடக்கும் இருக்கும் நிச்சயமா இருக்கும் அதான் சொல்லனே இது வந்து இது என்னமோ இந்த அரசாங்கத்திலோ இந்த ஐந்தாண்டு காலத்துல மட்டும் நடக்கல இது காலங்காலமாக அவர்கள் ஒதுக்கப்பட்ட இடத்துல இருந்து அதிகமான இடத்துல மண்ணல்றது அதே மாதிரி மைனிங் பண்ணுறதுக்கும் ஒரு இடத்துல இடம் கொடுத்தாங்கன்னா குறிப்பான இடம் கொடுத்தாங்கன்னா அதை விட்டு தாண்டி பண்ணுறது இதெல்லாம் வாடிக்கையாக இது நடக்குது இந்த மாதிரி இது வாடிக்கையாக இந்த இந்த மைனிங்ன்றது பண்ணுறது சாண்ட் இருந்தாலும் சரி பாரியாக இருந்தாலும் சரி இது வந்து சட்டத்துக்கு மீறி தான் இந்த தொழில் பல இடத்துல நடக்குது இதுக்கு எல்லாரது காலங்காலமாக தமிழ்நாடு நடப்பது இதை வந்து அரசாங்கம் இன்னைக்கு இருக்க அரசாங்கம் இருந்தாலும் சரி வருகின்ற அரசாங்கமாக இருந்தாலும் சரி இது வந்து காவல்துறை அப்புறம் வந்து அரசாங்க மிஷினரி அட்மினிஸ்ட்ரேஷன் இது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய ரைட்டா அதான் சொல்லணும் நூறு நாள் வேலை வாய்ப்பு அதெல்லாம் சம்பளம் எல்லாம் சம்பளம் கொடுக்காம இருக்கிறது தான் பெரிய கவலையா இருக்கு அதான் சொல்லணும் நீங்க யாராக இருந்தாலும் நேரடியாக மக்களை போய் சந்திக்கும் பொழுது அவருடைய அன்றாட பிரச்சனைகளை என்ன என்று கேட்டீர்கள் என்றால் இன்றைக்கு நடக்கும் அரசியல் மேடைகளில் நடக்கும் விவாதங்களுக்கும் அவருடைய அன்றாட பிரச்சனைகளுக்கும் சம்பந்தமே இல்லை என்ற உண்மையை நீங்க உணர்வீர்கள் இல்ல தப்பு நான் சொல்ல கூட்டணி கட்சியில இருக்க நீங்க சில இல்ல நான் அழுத்தம் கொடுக்கறேனே அரசாங்கம் கட்சி ரீதியாக கட்சியுடைய தலைவர் தான் வைக்க முடியுமே தவிர ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில நான் வந்து என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறேன் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் எல்கிறேன் இது வந்து இன்னைக்கு இருக்கிற ஐசோலேட்டட் ப்ராப்ளம் கிடையாது ஒரு சிஸ்டமிக் ப்ராப்ளம்னு சொல்றேன் தமிழ்நாட்டில் இது ஒரு சிஸ்டமிக் ப்ராப்ளம் இதை கண்டிப்பாக கையாள வேண்டும் என்று சொல்வேன் இது வந்து ஒரு பேசும் பொருளாக மாற வேண்டும் இது கண்டிப்பாக ஒரு தீர்வு வர வேண்டும் என்று தான் சொல்லுவேன் இருந்து எனக்கு எந்த விதமான தய தயக்கமோ ஒரு சாஃப்ட் அப்ரோச்சோ கிடையாது நான் டைரக்டாகவே நான் சொல்லுவேன் தமிழ்நாட்டில் வந்து கூலிப்படை கண்டிப்பாக இதை நான் யார் நான் பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன் கூலிப்படை குறை வருது தெரிகிறது அது ரொம்ப அதை அதையும் அவங்க காவல்துறையிலும் அடக்க வேண்டியது அவர்களுடைய கடமை கூலிப்படைகளுக்கு யார் ஏவி விடுகிறார்கள் இல்லை யாரை நடத்துகிறார்கள் யார் போய் கூலிப்படையில சேர்றாங்க என்பது அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுத்து அவர்களை முன்கூட்டியே அவர்களை எல்லாம் கைது செய்ய வேண்டும் அதை இரும்பு கரங்கள் கூட்டி அதை அடக்க வேண்டும் கூலிப்படை கொலை நடப்பது அச்சத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துகிறது பல பகுதிகளை அதை ஏற்றுக்கொள்வோம் என்ஐஏ வந்து ஒரு ஆல் இண்டியா ஏஜென்சி உங்களுக்கு துப்பு கிடைக்கிற ரைடிக்கு அது ரைட் பண்ணுறாங்க இது வந்து அரசியல் காரணங்களுக்காக ரைட் பண்ணுறாங்கன்னு என்னால் சொல்ல முடியாது அதுக்கு ஒரு சாலிட் எபிடன்ஸ் வச்சு ரெய்ட் பண்ணுறாங்கன்னா என்பது நீதிமன்றத்தில் தான் அதை வந்து ப்ரூவ் பண்ணும் இதில் ஏதாவது பயஸ் இருந்தால் அதை நீதிமன்றத்தில் தான் சொல்லும் எனக்கு நேரடி தகவல் கிடையாது எனக்கு தெரியும் ஆனால் அவங்க வந்து ஒரு இங்கே ரைடு வந்து ஒரு குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த கோயம்புத்தூர் பகுதியில் இது அதிகமாக நடக்கிறது என்பதற்கு அங்கே அதுக்கும் ஒரு அது சில காரணங்களும் இருக்கலாம் அந்த இடத்துல வந்து குண்டு வைப்பு சம்பவங்கள்லாம் அந்த காலத்து ஒரு காலத்தில் நாங்கள் நடத்து அதோடைய ஃபாலவுட்டாக இன்னும் அந்த ரெமனன்ஸ் ஆஃப் தோஸ் ஆர்கனைசேஷன் இன்னும் இருக்கலாம் அதனால் அந்த ரேட் நடந்தது அந்த கட்சி சி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு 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 குறைகின்ற அரசியல் கட்சியாக தான் நான் பார்க்கிறேன் பாராளுமன்ற எலெக்ஷனில் இருந்த அவர்களுக்கு இருந்த அந்த ஒரு ஆதரவுன்னு கூட சொல்ல மாட்டேன் ஆதரவு போ போன்ற தோற்றத்தோட இன்னும் இன்னைக்கு நிலைமை வந்து இன்னும் கொஞ்சமாக தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களை வந்து விருந்தி யாரும் கூட்டணியில் சேர்த்துக்க போறது அவங்க யாரையா வலுக்கட்டாயமா போய் பண்ணி தான் யாரையா கூட்டணியில் சேரணுமே தேவையில்ல பிஜேபியோட யாரும் விரும்பி தமிழ்நாட்டில் கூட்டணி வைக்க மாட்டார்கள் பிஜேபியோட கூட்டணி வைத்தால் அவருடைய வைக்கின்ற கட்சியோட வாக்கு வங்கியும் குறையும் என்ற உண்மையை பலருக்கு எல்லாருக்கும் தெரியும் அவங்க வலுக்கட்டாயமா வேற ஏதாவது மெத்தட்ல போய் உடனே யாரோட கூட்டணி வைக்கலாம் ஆனால் அவர்கள் யாரோட கூட்டணி வைத்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டில் வெற்றி பெற மாட்டார்கள் என்பதுதான் என்னை எனக்கு என்னுடைய யாரையும் தெரியல யார் என்ன வந்தாருன்னு தெரியல வந்தாரு ஏதோ ஏர்போர்ட் போக கூடாதுன்னு சொன்னாரு ஏன் ஏர்போர்ட் கூடாதுன்னு சொல்லலாம் வேறு இடத்துல எங்கே ஏர்போர்ட் வைக்கணும்னு சொல்லலை அதாவது வந்துட்டு அப்பப்போ ஒரு கேமியோ ரோல் மாதிரி இந்த சினிமாவில் சொல்லுவாங்களா கௌரவ வேடம் மாதிரி அப்பப்போ வந்துட்டு போகிறாரு அவங்கள